சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்களுடைய ஆலயத்தின் சார்பாகவும் ஸ்ரீ அண்ணா எஸ்பி மீடியா தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் எங்களுடைய ஆலயத்துடன் ஒரு அன்பு பாலமாக எங்கள் எல்லோரையும் அணைத்து அனைவரைத்து கொண்டு போவர். அதற்கு அதற்கு முக்கியமான காரணமானவர் எங்களுடைய அறிஞர் சாமி அப்பாத்துரை அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்வன் கலைய அரங்க ஊழியர்களுக்கும் நேயர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே நான் சொல்ல வருவது என்னவென்றால், கடந்த பதினெட்டு வருட காலமாக இந்த சரஸ்வதி பூஜை தமிழ்வன் கலையரங்கத்தில் நடைபெற்று வருகின்றது. இது பத்தொன்பதாவது வருடம். அதேபோல் எங்களது ஆலயத்துக்கும் வருகை தந்து அந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய சகல விழாக்கோலங்களையும் நேயர்களுக்கு எடுத்துச் செல்வதில் தமிழ்வன் முதலிடம் வைத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மேலும் மேலும் தமிழ்வன் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று ஐயப்பன் அருளாசியை பெற்று நீண்ட காலம் சேவையில் ஈடுபட வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.